வணக்கம். யாரோட ஆடை சுதந்திரத்துலையும் நம்ம தலையிடுறவங்க கிடையாது. அதே நேரத்தில் இன்னொருத்தருங்க உடுத்திருக்க ஆடையை அசிங்கம், அவமானம் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது வன்மையான கண்டனத்துக்குரியது. பார்த்திங்கன்னா, கர்நாடகத்தில் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மாலில் போய் படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மகனோட போயிருக்காரு. அவர் வேஷ்டி கட்டிட்டு போயிருக்காரு. அவர் ஒரு சாதாரண விவசாயி அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுவார், வேஷ்டி கட்டிட்டு தான் போவார். அப்படி போயிருக்க அவரை உள்ளே விடாமல் என்ன பண்ணியிருக்காங்க, அவமதித்து அவரை வெளியே அனுப்பியிருக்காங்க. அவர் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்காருன்னா, டிக்கெட்டை வந்து புக் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. அப்படி போன ஒரு நபரையே இவங்க இப்படி அவமானப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அங்கே என்ன காரணம்னா, வேஷ்டிங்கிறது ஒரு அவமானமான சின்னமாக பார்க்குறாங்க. அப்போ இன்றைக்கி உலகளவில் பார்த்திங்கன்னா வேஷ்டிக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த தென் மாநிலங்களில் வேஷ்டி கட்டக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. எல்லா மாநிலங்களிலுமே வேஷ்டி கட்டுறாங்க. அவங்க அந்த ஸ்டைலு வேறு மாதிரி இருக்குது. அதனால் அவங்களோட வேஷ்டி வந்து ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க ஏற்றுக்கிறாங்க. ஆனால் நம்ம இங்கேருந்து தென் மாநிலத்தை சேர்ந்தவங்க கட்டக்கூடிய வேஷ்டியோட அது வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க, புறக்கணிக்கக்கூடிய ஒரு செயலாகவே இருக்குது. அதுவும் சாதாரண ஏழை எளிய கிராமத்து பின்புலத்திலேருந்து வரக்கூடியவங்க, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, படிக்காதவங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உடை வேஷ்டி சட்டை மட்டும்தான். அப்போ அந்த இதை வந்து இவங்க அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் இங்கே யார் வரணும், இங்கே யார் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் நடக்குது. அந்த அரசியல் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, தீண்டாமையை இவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இங்கே வேஷ்டி கட்டிட்டு வர்றவங்களாம் என்ன தாழ்ந்தவங்க, அறிவு இல்லாதவங்க, முட்டாள்கள் அப்படின்னு இவங்களா ஒரு பர்செப்ஷன் வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு, அதே மாதிரி மாடர்ன் டிஷர்ட் போட்டு, அதே ஜீன்ஸ்லாம் போட்டு வர்றவங்களாம் அறிவாளிகள், ரொம்ப நாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பேண்ட் ஷர்ட் போட்டு டக்கின் பண்ணி வர்றவங்கள எத்தனை அயோக்கியத்தனமான சிந்தனை உடையவங்க இருக்காங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக இந்த நிறுவனங்கள்லாம் புரிஞ்சுக்கிறணும். பெரிய பெரிய நிறுவனங்களில் டை கட்டி அப்படியே ஷூ போட்டு டக்கின் பண்ணி வந்து வேலை பார்க்குறவனோட மனசை பார்த்திங்கன்னா அவ்வளவு கேவலமான ஒரு சிந்தனையில் அவனுடைய மனசும் அவனுடைய சிந்தனையும் இருக்கும். அப்படிப்பட்டவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரி இவங்க ஏற்றுக்கிறாங்க. ஆனால் வெள்ளந்தியான மனிதர்கள் வேஷ்டி கட்டிட்டு வரும்போது அவங்கள அவமானப்படுத்தி அவங்கள என்ன பண்ணுறாங்க, புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கர்நாடகத்தில் அந்த மாலை வந்து அங்கே உள்ள அரசே வந்து என்ன பண்ணிச்சு, சீல் வச்சிருச்சு. இப்படிப்பட்ட இந்த ஈனத்தனமான செயல்களை செய்யக்கூடிய எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அதை என்ன செய்யணும், கண்டிப்பாக கண்டனத்துக்கு உட்படுத்தப்பட்டு அது மேலே கேஸ் போட்டு அதை என்ன செய்யணும், தற்காலிக தடையாது செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் கர்நாடக அரசு செஞ்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அதை வரவேற்கத்தான் செய்யணும். ஆனால் இது போன்ற செயல்கள் வந்து இங்கேயும் நிகழாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு அடையாளமே பார்த்திங்கன்னா வேஷ்டி தான். இப்போ கர்ம வீரர் kamarajar, arignaranna, kalaignar அப்படி தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பார்த்திங்கன்னா வேஷ்டி கட்டிட்டு தான் போய் தமிழ்நாடு சட்டமன்றத்தையே அங்கே என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. அப்படிங்கும்போது அப்போ வேஷ்டிக்கு ஏன் மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த புரியாத தற்குறி தருதலைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், திரும்ப திரும்ப வலியுறுத்த வேண்டியது இருக்குது. இங்கே வேஷ்டி வந்து மிகப்பெரிய அளவில் புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா வேஷ்டிக்குன்னு ஒரு நிறுவனமே இருக்குது. அந்த நிறுவனம் வேஷ்டியை வந்து ministerwhite அப்படிங்கிற அடிப்படையிலலாம் என்ன பண்ணுச்சு, விளம்பரம் பண்ணுச்சு. அது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் பாப்புலர் ஆகி என்ன பண்ணிகிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சிருக்கு. அப்போ அந்த வேஷ்டியோட பரிமாணங்கள் பல பல கலர்களில் பல பல விஷயங்களில் மாற்றம் செய்யப்பட்டு இன்றைக்கி எல்லா தரப்புலையும் என்ன பண்ணுறாங்க, அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதை வந்து ஏதாவது ஒரு டிவி ஷோவிலையோ ஏதாவது ஒரு படப்பிடிப்புலையோ அவங்க பயன்படுத்தினா அதை வந்து கௌரவமாக நினைக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய சாதாரண விவசாய பின்பலத்தில் இருக்கக்கூடியவங்க போய் வேஷ்டி கட்டிட்டு போகும்போது இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த குருட்டுத்தனமான முட்டாள்தனமான ஒரு பொது புத்தியில் இருக்கவங்கெல்லாம் என்ன செய்யணும், மாறணும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக இந்த சமூகத்துக்கு நம்ம தொடர்ந்து சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இந்த படித்த இளைஞர்கள் என்ன செய்யணும், இந்த வேஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போய் அதை பரவலாக்கம் செய்யணும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.